இயக்குனர் ப. ரஞ்சித்தின் இயக்கத்தில் உருவாகி வரும் புதிய திரைப்படம் வேட்டுவம். இந்த படத்தின் படப்பிடிப்பு நடைபெற்று வரக்கூடிய நிலையில் ஒரு சாகச காட்சி படம் பிடிக்கும் போது ஏற்பட்ட விபத்தில் ஸ்டண்ட் மாஸ்டர் மோகன்ராஜ் நேற்று உயிரிழந்தார். நெஞ்சு வலியால் அவர் உயிரிழந்ததாக நேற்றைய தினம் முதற்கட்டமாக தகவல் வெளியானது. பின்னர் சண்டை காட்சிகள் படப்பிடிப்பு செய்யும் போது அவர் காருடன் பறந்து சென்று கீழே விழுந்து உயிரிழக்கும் காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாகை மாவட்டம் கீழ்வேளூர், வெண்மணி, விழுந்தமாவடி, காரைமேடு உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த ஒரு மாதமாகவே படப்பிடிப்பு நடைபெற்று வருகிறது. இதில் முக்கியமான கார் சேசிங் காட்சிகள் விழுந்தமாவடி ஆலம் பகுதியில் நேற்று எடுக்கப்பட்டன. படக்காட்சியின் ஒரு பகுதியாக கார் ஒன்று வேகமாக ஓடி மேலே பறந்து கீழே விழும் காட்சி எடுக்கப்பட்டது. அந்த காட்சியில் ஈடுபட்டிருந்த ஸ்டண்ட் மாஸ்டர் மோகன்ராஜ் காருடன் மேலே பறந்து விழும்போது கட்டுப்பாட்டை இழந்து கீழே விழுந்ததில் காரின் உள்ளே சிக்கி வெளியே வர முடியாமல் உயிரிழந்தார். விபத்துக்கு பின்னர் இயக்குனர் ப. ரஞ்சித் மற்றும் படக்குழுவினர் உடனடியாக அவரை மீட்டு மருத்துவமனையில் சேர்த்த போதும் அவர் ஏற்கனவே உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இயக்குனர் pa ranjith மற்றும் படக்குழுவினர் காரில் சிக்கிய மோகன்ராஜை மீட்கும் காட்சிகளும் அவர் கார் சாகசத்தில் ஈடுபடும் காட்சிகளும் வெளியாகியுள்ளன. இந்த துயர சம்பவம் திரையுலகத்திலும் ரசிகர்களிடையிலும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சாகச காட்சிகளை உருவாக்கும் ஸ்டண்ட் கலைஞர்களின் பாதுகாப்பு குறித்து மீண்டும் ஒருமுறை கேள்விகள் எழுந்துள்ளன. இந்நிலையில் படப்பிடிப்பின் போது சண்டை பயிற்சியாளர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக திரைப்பட இயக்குனர் pa ranjith மற்றும் ராஜ்கமல், வினோத், பிரபாகரன் ஆகியோர் மீது 3 பிரிவுகளின் கீழ் நாகை போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.